இன்றைக்கும் இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறார்கள். யாரும் தலையீடு செய்ய முடியும். அதனால்தான் சீன ஆக்கிரமிப்பு நிகழ்கிறது. இன்னொரு நாடு தலையீடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. உண்மையில் நம் போராட்டம் வெற்றி பெற்று பல ஆண்டுகள் கடந்து விட்டன. அந்த வெற்றியை வெற்றியாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். ஈழத்தை ஒரு நாடாக, விடுதலை பெற்ற நாடாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் வரலாறு நமக்கு தெரியும். யாசர் அராஃபத் என்கிற ஒரு மாமனிதர் சிதறி கிடந்த அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைக்கிற வல்லமை பெற்றவராக இருந்தார். அப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிற தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு தலைமையை நாம் அடையாளம் காண வேண்டும். அதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால். சிதறி கிடக்கிற தமிழ் சொந்தங்களை ஓரணியில் திரட்டுவது, சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெறுவது, இது நியாயமான கோரிக்கை. இந்த மக்களுக்கான அரசியல் தீர்வு வேண்டும். இதை உணர்த்த வேண்டியது நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால். தமிழ்நாடு என்பது முப்பது மாநிலங்களில் ஒரு மாநிலம். ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வெறும் நாற்பது உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம். ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேரில் நாற்பது பேர் சில திருத்தங்களை கொண்டு வர முடியுமே தவிர பெரிய அழுத்தங்களை தந்துவிட முடியாது. சின்ன சின்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்களை உருவாக்க முடியுமே தவிர ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தை அவர்களால் உருவாக்க முடியாது. இதுதான் பிராக்டிக்கல், நடைமுறை சாத்தியக்கூறுகளை நான் பேசுகிறேன். ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த ஈழம் எப்படி வெல்லும், யாரால் வெல்லும், எப்போது வெல்லும், இதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருப்பவர்கள் தான். தமிழ்நாட்டில் என்ன கொந்தளிப்பு ஏற்பட்டாலும் அது ஈழத்தை விடுவிக்காது. அது உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு துணையாக இருக்கும், அவ்வளவுதான். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நான் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அழைப்பை ஏற்று ஈழமண்ணுக்கு வருகை தந்த போது என்னோடு தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இருந்தவர், வழிகாட்டியவர், துணை புரிந்தவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அந்த நட்பு இன்னும் அதே வீரியத்தோடு தொடர்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் மீது நான் கொண்டிருக்கிற பற்றுதல், என் மீது அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கை இந்த உறவுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அவருடைய உரையில் என்னை பற்றி சில கருத்துக்களை பதிவு செய்தார். மாணவ பருவத்தில் இருந்து நான் தமிழீழம் குறித்து எத்தகைய புரிதலை கொண்டிருந்தேன், ஈடுபாடு கொண்டிருந்தேன், பற்றுதலை கொண்டிருந்தேன், களப்பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்பதை கோடிட்டு காட்டினார். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவனாகவும் இருந்தேன் என்பதை ஒரு சாட்சியமாக நின்று இங்கே எடுத்துரைத்தார். அதற்காகவும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே கொழும்பிலே நடைபெற்ற இனக்கொலை, பெருங்கலவரம், கருப்பு ஜூலை என்று இன்றைக்கும் நாம் நினைவு கூர்கிற ஒரு கொடூரம் அரங்கேறிய போது தமிழகத்தில் மாணவர் போராட்டங்கள் வெடித்தன. அந்த போராட்டங்களால் ஈர்க்க பெற்றவன், அதன் மூலம் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் திருமாவளவன் என்பதை பல நிகழ்வுகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்போது நான் chennai பல்கலைக்கழகத்து மாணவன், எம்ஏ குற்றவியல் துறையில் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கும் இலக்கிய ஆர்வம் உண்டு, கவிதைகள் படிப்பதிலே ஈடுபாடு உண்டு. அப்படி ஈழத்திலிருந்து வருகை தந்து தமிழகத்திலே களப்பணியாற்றிய தோழர்களோடு மாணவர் அமைப்பிலும் என்னை இணைத்துக் கொண்டு, சோல்ட் என்ற அமைப்பிலே என்னை இணைத்துக் கொண்டு அவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன். பிறகு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த போது அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இந்திய அரசை எதிர்த்து நாங்கள் போராடவில்லை, சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறையை எதிர்த்துதான் போராடுகிறோம் என்று சொல்லி எங்களிடமிருந்து பறித்து கொண்ட வயர்லெஸ் ஆர்ம்ஸ் என்கிற கருவிகளை எல்லாம் ஒப்படைக்க சொல்லி உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்ட போது சட்டக்கல்லூரி மாணவர்கள் பத்து பேர் திரண்டு போய் அவரை சந்தித்து எங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினோம். இந்த மாணவர்களை திரட்டி சென்றவன் என்கிற முறையிலே என்னுடைய ஈடுபாடு அன்றைக்கு வெளிப்பட்டது. எங்களை அடையாளம் கண்டு மாணவர்களாகிய எங்களை தட்டி கொடுத்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அதுதான் முதல் சந்திப்பு. அதன் பின்னர் நான் ஒரு இயக்க தலைவனாகி ஈழத்தமிழர் பிரச்சனைகளை கிராமங்கள் தோறும் எடுத்துச் செல்லக்கூடிய போராட்டங்களை முன்னெடுத்த போது வன்னி காட்டில் இருந்த அண்ணன் அவர்கள் என்னை அடையாளம் கண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யாழ் மண்ணில் வீரசிங்க மண்டபத்தில் மானுடத்தின் தமிழ்கூடல் நிகழ்வை அண்ணன் கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களின் தலைமையில் ஒருங்கிணைத்த போது தமிழகத்திலிருந்து அழைக்கப்பெற்ற ஐந்து பேர்களில் நானும் ஒருவர். புதுவை ரத்தினதுரை அவர்கள் வெளிப்படையாக சொன்னார், உங்கள் பெயரை முன்மொழிந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்தான், எங்களுக்கு உங்களை பற்றி எதுவும் தெரியாது என்று சொன்னார். அப்படி அண்ணன் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இந்த மண்ணுக்கு அழைத்து வரப்பட்டவன் அப்போது எனக்கு அறிமுகமானவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அண்ணன் அவர்களோடு நான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்கள், அவரோடு உரையாடிய காட்சிகள் உணவருந்திய காட்சிகள் எல்லாவற்றையும் அன்றைக்கு ஊருக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம், அந்த ஆட்சியாளர்கள் வைத்துக் கொள்வார்கள், இங்கே இருக்கட்டும் என்று சொன்னார் அண்ணன் பிரபாகரன். அவை அனைத்தையும் அந்த ஐங்கரநேசன் அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு நான் போனேன். எதுவும் இப்போது கையில் இல்லை. அப்படி அவருக்கும் எனக்குமான அந்த உறவு தொடர்ந்து நீடிக்கிறது. பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் அண்ணன் அவர்கள் அழைத்தார். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அரசியல் குறித்து என்னோடு கலந்துரையாடினார் என்கிற வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் மீண்டும் நான் எண்ணி பார்க்கிறேன். நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த அவலங்களையும் பொருத்தி பார்க்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு மணி நேரம் தமிழேந்தி அவர்களின் இல்லத்திலே பேசிய பிறகு எழுந்து நின்று என்னை மார்போடு அணைத்து அவர் சொன்ன வார்த்தை, ஈழம் மலரும், அப்போது உங்களை நான் இங்கே அழைப்பேன், அந்த தைரியத்தோடு நீங்கள் அங்கே மக்களுக்காக, எளிய மக்களுக்காக போராடுங்கள் என்று என்னை வாழ்த்தி அனுப்பினார். அவர் சந்தித்த சவால்கள், எதிர்கொண்ட நெருக்கடிகள், அரசியல் முரண்கள், ஒரே இனத்திற்குள்ளே நடந்த மோதல்கள், இப்படி பலவற்றை அவர் பகிர்ந்து கொண்டார். அதிலே எனக்கு மிகவும் நினைவிலே பதிந்த ஒன்று, தோழர் நிலாந்தன் பேசுகிற போது என் எண்ண திரையில் வந்து நினைவை கொண்டு வந்தது. அவர் சொன்னார், தொகுத்து பார்த்து சொன்னார், முதலில் இந்தியா தலையிட்டது, பிறகு அமெரிக்கா தலையிட்டது, கடைசியில் ஐநா தலையிட்டது இந்த பிரச்சனையில், இன பிரச்சனையில். இதிலிருந்து நமக்கு ஒன்று தெரிகிறது, மூன்றாவதாக ஒரு சக்தி இதில் தலையிட்டே தீர வேண்டும் என்கிற தேவையை நமக்கு கற்பித்திருக்கிறது என்று சொன்னார். அப்போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்தது என்றால், அண்ணன் அவர்களோடு பேசிய போது நான் ஒரு கேள்வியை அவரிடத்திலே எழுப்பினேன். இந்த பிரச்சனையில் நார்வே ஏன் அக்கறை காட்டுகிறது, எரிக் சொல்ஹெய்ம் எதற்காக பேச்சுவார்த்தைக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்ற கேள்வியை எழுப்பிய போது அண்ணன் அவர்கள் சொன்ன பதில் அப்போது எனக்கு புரியவில்லை. எந்த அளவுக்கு அவர் சர்வதேச அரசியல் ஞானம் படைத்தவராக இருந்திருக்கிறார் என்பதை பின்னால் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர் இந்த மண்ணுக்குள்ளேயே இருந்து மக்களை திரட்டி படை நடத்தி உலகின் கவனத்தை ஈர்த்து எவராலும் வெல்ல முடியாதவர் என்கிற வரலாற்றை பதிவு செய்தவர். உலக நாடுகளுக்கு எங்கும் அவர் போனதில்லை, எந்த படைக்களத்தையும் போய் பார்த்ததில்லை, எந்த இராணுவ பள்ளியிலும் பயின்றவர் இல்லை, பயிற்சி பெற்றவர் இல்லை. ஆனால் வல்வெட்டி துறையிலே பிறந்து அந்த வீதிகளில் விளையாடிய ஒரு இளைஞராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் உலக நாடுகளையே மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு படையை கட்டியெழுப்பியதோடு பிரபாகரனின் போர் உத்திகள் என்று உலக நாடுகள் தம்முடைய இராணுவ பள்ளிகளில் பயிற்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு, பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இராணுவ ஞானம் படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட அண்ணன் பிரபாகரன் அவர்கள் நான் எழுப்பிய கேள்விக்கு சொன்ன பதில், நார்வே ஏன் தலையிடுகிறது, அதற்கு என்ன அக்கறை, எரிக் சொல்ஹெய்ம் ஏன் இந்த முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்று சொன்னபோது அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். இவ்வளவுதான் அவர் சொன்ன பதில். நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை, அமெரிக்கா தலையிடுகிறது என்று நான் சிந்திக்கவும் இல்லை. நான் நார்வேயை பற்றி தான் கேள்வி எழுப்பினேன். அதற்கு அவர் சொன்ன பதில், அரசியல் ஆய்வாளர்கள் அண்ணன் பிரபாகரன் அவர்களை பல கோணங்களில் சீர்தூக்கி பார்த்திருப்பீர்கள், அவருடைய அணுகுமுறைகளை ஆய்வு செய்திருப்பீர்கள், அவருடைய வெற்றிக்கு அடிப்படை காரணிகள் என்ன என்பதை நுணுக்கி நுணுக்கி சீராய்வு செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த பதில் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்டதாக இருக்கிறது, சர்வதேச ஞானம் கொண்டவராக இருக்கிறார், ஒவ்வொரு தேசத்தின் தலையீடும் எதன் பின்னணியில் உள்ளது என்பதை எல்லாம் எப்படி அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டை அச்சுறுத்த வேண்டுமானால் தனது கோர முகத்தை காட்டுவதற்கு இஸ்ரேலை பயன்படுத்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டையோ ஒரு அமைப்பையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு படையையோ நயந்து பேசி அவர்களை வீழ்த்துவதற்கு நார்வேயை பயன்படுத்துகிறது. எனவே நார்வே தன்னிச்சையாக தலையீடு செய்யவில்லை, அமெரிக்காவின் வழிகாட்டுதலில் தான் அது தலையிடுகிறது என்பதை உணர்ந்தவர், அறிந்தவர், அந்த அரசியல் நுணுக்கம் புரிந்தவர் அதன் பிரபாகரன் அவர்கள் என்பதை இரண்டாயிரத்தி இரண்டில் அவர் சொன்ன பதிலில் இருந்து நம்மால் அறிய முடிகிறது. இதுதான் அண்ணன் பிரபாகரன். மாவீரர் நாள் உரை மாவீரர்களுக்காக செய்யப்பட்டதல்ல, போராடும் போராளிகளுக்காக நிகழ்த்தப்பட்டதல்ல, களத்தில் நிற்கும் தமிழ் சொந்தங்களுக்காக மட்டுமே அவர் பேசிய உரை அல்ல. அவர் என்ன பேச போகிறார் என்பதை உலக நாடுகளே அந்த நாளில் காத்திருக்கும். உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே அவருடைய உரை ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் அமைந்திருக்கிறது. சிங்களவர்கள் மட்டுமல்ல, இந்திய ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளின் தலைவர்கள் மாவீரர் நாளில் பிரபாகரன் என்ன பேச போகிறார் என்பதை ஆவலோடு காத்திருக்கும். ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு நாளைக்கு பத்து மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஒரு ஆண்டில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு தலைவர் ஒரு ஆண்டில் ஒரு முறைதான் பேசுவார். உலக நாடுகள் அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை ஆவலோடு காத்து கிடந்து கவனிக்கும். அப்படி அவர் ஆற்றிய உரைகள் மிக மிக நுட்பமானவை, ஆழமானவை, தொலைநோக்கு பார்வை கொண்டவை. நட்பு சக்திகள் யார், பகை சக்திகள் யார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவை. அவருடைய உரைகளை மீண்டும் ஒரு முறை நாம் எடுத்து படிக்க வேண்டும். அந்த உரைகளில் எந்த இடத்திலும் அவர் இந்திய அரசை பகை சக்தியாக முன்னிறுத்தவில்லை. பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, ஐபிகேஎஃப் வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை. உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆதங்கப்பட்டு இந்திய அரசு இப்படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை. அவருக்கு ஒரு புரிதல், உலகத்தில் எத்தனையோ பல நாடுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாடு நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான், துணை நின்றால்தான், ஒத்துழைத்தால்தான் நம் நோக்கம் நிறைவேறும் என்கிற போது, அப்படி ஒரு நாடு இந்த பூகோள வரைபடத்தில் உண்டு என்றால் அது இந்தியாவாக மட்டும்தான் இருக்க முடியும். இந்தியாவால் மட்டும்தான் முடியும். இந்தியா நம்முடைய நோக்கங்களை ஏற்றுக்கொண்டால்தான், நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்டால்தான் அது வெற்றிகரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இது எழுதப்படாத விதி, தவிர்க்க முடியாத விதி. இதை உணர்ந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அவருடைய வயர்லெஸ் ஆர்ம்ஸ் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஐஜி மோகன்தாஸ் சீஸ் பண்றார். உடனே அவர் நான் சாகுவரை உண்ணாவிரத போராட்டம். இந்திரா நகரிலே அவர் தங்கியிருந்த இல்லத்திலே அந்த உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறார். எம்ஜிஆர் ஊட்டியிலே மலர் கண்காட்சி தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக போய்விட்டார். அப்போது ஒட்டுமொத்த தமிழ் நாட்டின் காவல்துறை தலைவராக இருந்தவர் ஐஜி, இப்போதுதான் டிஜிபி, அப்போது ஐஜி மோகன்தாஸ். இந்த உண்ணாவிரத போராட்டம் தெரிந்தவுடன் நாங்கள் ஓடோடி போய் அவருக்கு ஆதரவு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினோம் அந்த இல்லத்தின் வாசலில். ஐயா வீரமணி அவர்களும் மருத்துவமனையிலிருந்து ஓடோடி வந்தார் அங்கே இல்லத்திற்கு. நாங்கள் வந்ததை பார்த்து வெளியே வந்து அண்ணன் பேசும்போது சொன்னார், அவருடைய மொழியில் அவர் நிறுத்தி நிறுத்தி பேசியது இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது, பசுமையாக இருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் இந்திய அரசை ஒருபோதும் எதிர்ப்பதில்லை, எங்கள் துப்பாக்கி துவக்குகள் இந்திய அரசுக்கு எதிராக நாங்கள் பிடிக்கவில்லை, சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக நாங்கள் பிடிக்கிறோம். இதை முதலில் இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அதே நிலைப்பாடு கடைசி வரையில் அவருடைய உரைகளில் நமக்கு தெரிகிறது. மாவீரர் நாள் உரையிலே இந்திய அரசை ஒரு பகை சக்தியாக நிறுத்தாமல் அவர் உத்திகளை கையாண்டார் என்பது ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தி நான் பல மேடைகளில் பதிவு செய்திருக்கிறேன், இங்கேயும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அது நிலாந்தன் அவர்களின் பேச்சிலிருந்து எனக்கு இந்த உந்துதல் ஏற்பட்டு நான் சொல்லுகிறேன். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் பகைவராக இருக்கிற சிங்களவர்களை அடையாளப்படுத்துகிற போது சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்றுதான் சொல்லுகிறார்கள். சிங்களம் என்பது மொழியை குறிக்கிறது, பௌத்தம் என்பது மதத்தை குறிக்கிறது, பேரினவாதம் என்பது பெரும்பான்மையாக அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம். அவர்கள் பெரும்பான்மைவாதத்தை பேரினவாதமாக கையில் எடுக்கிறார்கள். அது வெறும் பெரும்பான்மைவாதமாக இல்லை, பேரினவாதமாக, பெரிய இனம் என்கிற அடிப்படையில் பேரினவாதமாக எங்கள் மீது ஒடுக்குமுறையை செலுத்துகிறார்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்று மொழி அடையாளத்தோடு மத அடையாளத்தோடு பேரினம் என்கிற அந்த பெரும்பான்மைவாத அடையாளத்தை சுட்டிக்காட்டிய அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த இடத்திலும் நாங்கள் தமிழ் இந்து சிறுபான்மை என்று சொன்னதில்லை. மொழிக்கு தமிழ், பௌத்தத்திற்கு மாற்றாக இந்து, பேரினவாதத்திற்கு எதிராக சிறுபான்மை என்றவர் தமிழ் இந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று எந்த இடத்திலும் இந்த சொற்றொடரை அவர் கையாண்டதில்லை. மாவீரர்கள் உரையை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். தமிழ் தேசியவாதிகள், தமிழீழ தேசியவாதிகள், தமிழீழ தேசிய இன விடுதலை, இதுதான் அவருடைய அரசியல். இந்த அரசியலில் மதவாதம் கலக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார். இதை நாம் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். தமிழ் தேசியம் என்பது சாதி மதம் என்கிற அடையாளங்களை கடந்த ஒன்று என்பதில் அவருக்கு ஒரு தெளிவு இருந்தது. அவர் எந்த பெரியார் இயக்கத்திலும் பணியாற்றியவர் இல்லை, எந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்திலும் சேர்ந்து களமாடியவர் இல்லை. ஆனால் அவர் ஒரு மதசார்பற்ற ஒரு அரசியல் தலைவராக, சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற அரசியல் தலைவராக, தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக விடுதலை பெற வேண்டும் என்கிற ஒரு விடுதலை போராளியாக உலகுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முன்மாதிரி தலைவராக விளங்குகிறவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். கருமை தோழர்களே, இந்த புரிதலில் தான் நாம் ஈழத்தமிழர் சிக்கலை அணுக வேண்டும். அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார், தமிழ்நாட்டு அரசியலில் தேர்தல் களத்தில் எடுக்கிற முடிவுகளை வைத்துக் கொண்டு நாம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவது கூடாது என்று சொன்னார். இது இளைய தலைமுறையினருக்கு அவர் சொல்லி இருக்கிற ஒரு செய்தி. ஈழத்திலும் கூட இலங்கையிலும் கூட தேர்தல் அடிப்படையில் எடுக்கப்படுகிற முடிவுகளை வைத்துக் கொண்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் வரக்கூடாது. தேர்தல் அரசியல் என்பது அந்தந்த தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரைமுறைகளோடு இயங்கக்கூடிய ஒன்று. இலங்கையிலே நான் தேர்தலில் நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கை அரசாங்கம் வடித்து வைத்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறேன் என்று பொருள். அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற அனைத்தையும் ஏற்கிறேன் என்று பொருள். அந்த அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நான் ஏற்று அதன் அடிப்படையில் தேர்தலில் பங்கேற்கிறேன் என்று பொருள். இந்த அரசமைப்பு சட்டத்தை நாம் ஏற்கவில்லை, அதனால் தேர்தலில் நிற்கவில்லை என்பதுதான் புலிகளின் நிலைப்பாடு. எங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்று சொல்லுகிற போதே நீ வைத்திருக்கிற அரசமைப்பு சட்டம் எங்களுக்குரியதல்ல என்று பொருள். உன்னுடைய அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று பொருள். ஒவ்வொரு அரசும் அரசமைப்பு சட்டத்தால் வழிநடத்தப்படுகின்றன. இந்தியா கட்சி மாறும், பாஜக வரலாம், காங்கிரஸ் வரலாம், யாரும் நாளைக்கு வரலாம், இன்னொரு மாநில கட்சி தேசிய கட்சியாக மாறி ஆட்சியை பிடிக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த தேசம் அரசமைப்பு சட்டத்தால் வழிநடத்தப்படுகிறது. அரசமைப்பு சட்டத்தால் தேர்தல்கள் நடக்கின்றன. அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் வெளியுறவு கொள்கைகள் வரையறுக்கப்படுகின்றன. அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யாமல் எந்த அடிப்படையும் மாறாது. இலங்கையில் இன்னொரு தேசம் வேண்டும் என்று சொன்னால் ஒன்று, அந்த அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்பதிலிருந்துதான் அந்த கோரிக்கை எழ முடியும். அந்த அரசமைப்பு சட்டத்திற்குள்ளே திருத்தம் செய்து ஒரு தேசம் உருவாகாது. அமெண்ட்மெண்ட் மூலமாக ஒரு தேசம் உருவாக முடியாது. சர்வதேச நாடுகளின் தலையீடு இல்லாமல் உலகத்தில் இந்த பூலோகத்தில் இன்னொரு நாடு பிறக்காது, புதிய நாடு பிறக்காது. ஒரு புதிய நாடு உலகத்தில் எங்கேயாவது எங்கேயாவது உருவாகிறது என்று சொன்னால் அதன் பின்னணியில் ஏகாதிபத்திய நாடுகள் இருக்கின்றன, சர்வதேச அரசியல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்குள் ஈழம் உருவாக வேண்டுமானால், ஈழம் என்ற ஒரு புதிய நாடு பிறக்க வேண்டுமானால் உலக நாடுகளின் தலையீடு இல்லாமல், சர்வதேச அரசியல் பங்கேற்பு இல்லாமல் அது நிகழாது. ஏகாதிபத்திய நாடுகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் அது நிகழாது. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அது. இந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே தேர்தலில் இருக்கக்கூடிய தேர்தல் கட்சிகளை நீங்கள் அவர்களின் நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்மானத்திற்கு வரக்கூடாது என்பதுதான் முக்கியமானது. பல கட்சிகளாக நாம் சிதறி கிடப்பதற்கும் மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அவர்கள் செயல்படாமல் திசை மாறு மாறுவதற்கும் அரசமைப்பு சட்டம் தான் காரணம். அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்கிற போது, அதன் அடிப்படையில் இயங்குகிற போது அந்த காம்ப்ரமைஸ் என்கிற நிலைப்பாட்டை அரசியல் கட்சிகள் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவது, அது தவிர்க்க முடியாது. ஆனால் எந்த அளவுக்கு ஜனநாயக அடிப்படையிலே நமக்கு அவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் என்பதுதான் முக்கியமானது. அந்த ஆதரவு சக்திகளை ஜனநாயக சக்திகளாக உருவாக்க வேண்டும். நமக்கான ஜனநாயக சக்திகள். அழுதாடும் பிள்ளை அவள்தான் பெற வேண்டும் என்பது பழமொழி. ஈழம் வெல்லும் அதனை காலம் சொல்லும் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த ஈழம் எப்படி வெல்லும், யாரால் வெல்லும், எப்போது வெல்லும், இதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருப்பவர்கள் தான். தமிழ்நாட்டில் என்ன கொந்தளிப்பு ஏற்பட்டாலும் அது ஈழத்தை விடுவிக்காது. அது உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு துணையாக இருக்கும், அவ்வளவுதான். அதனால்தான் இளாந்தன் சொன்னார், நாம் இங்கே ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்று சொன்னார். தேசமாக உருப்பெறுவதற்கான அரசியல் தான் தேசிய அரசியல். அதுதான் தேசியவாத அரசியல். தேசம் என்பதிலிருந்துதான் தேசியவாதம் உருவாகிறது. நாம் ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்பதற்கான வாதம் தான் தேசியவாதம். நாம் ஒரு தேசமாக உருவாக வேண்டுமானால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் அது நடக்குமா என்றால் நடக்காது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அது நிகழ்த்த முடியுமா என்றால் முடியாது. அரசமைப்பு சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு அமெண்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும். மொத்தம் மூன்று மடங்குல ரெண்டு மடங்கு பேர் ஆதரவு தெரிவிக்கணும். ரெண்டு மடங்கு பேர் ஆதரவு தெரிவித்தால்தான் அரசமைப்பு சட்டத்திலே கை வைக்க முடியும். முன்னூறு பேர் இருக்கிறார்கள் என்றால் இருநூறு பேர் அதற்கு ஆதரவு தெரிவித்து வாக்களிக்க வேண்டும். அப்பதான் ஒரு எழுத்தையாவது அதிலே மாற்ற முடியும் அரசமைப்பு சட்டத்திலே. உலக நாடுகள் முழுவதும் அப்படித்தான் அரசமைப்பு சட்டத்திற்குரிய முக்கியத்துவத்தை வைத்திருக்கிறார்கள். அது இலங்கையிலும் அப்படித்தான் இருக்க முடியும். தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் என்பதை நாம் விமர்சிக்கிறோம், ஒரு புறம் இருக்கட்டும். அந்த அமெண்ட்மெண்டை கொண்டு வருவதற்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக உருவாகவில்லை. எந்த காலத்திலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டூ தேர்ட் மெஜாரிட்டி வர முடியாது. ஆகவே கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வருவதற்கு நம்முடைய அரசியல் சக்தி போதாது. நாம் இங்கிருந்து போகிற அத்தனை பேரும் முயற்சித்தாலும் கூட அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியாது. அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் சிங்களம் பேசக்கூடியவனும் சேர்ந்து நமக்கு ஆதரவாக இருந்தால்தான், இரண்டு மடங்கு மூன்றில் இரண்டு மடங்கு பேர் நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான் அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியும்.
ஆனால் தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் என்கிற பதிமூன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் நிகழ்ந்தது. எதனால் நிகழ்ந்தது என்றால் அவுட் ஆஃப் கம்பல்ஷன், ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இந்திய அரசின் தலையீட்டில் நாம் போராடினோம் என்பது ஒரு புறம், அவன் பலவீனமாக இருந்தான் என்பது இன்னொரு புறம். இன்னொரு நாடு ஒரு நாட்டின் பிரச்சனையில் தலையீடு செய்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் தலையீடு செய்ய முடியும். அன்றைக்கு நாம் போராடினோம், அவர்களுக்கு அது தலைவலியாக இருந்தது என்பது மட்டுமே காரணம் இல்லை, சர்வதேச அரசியலும் காரணமாக இருந்தது. அவர் சொன்னதை போல அன்றைய அதிபர் ஜெயவர்தனா முதலாளித்துவ நாடுகளின் நண்பராக இருந்தார், அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு ஆதரவாக இருந்தார். இந்தியா அன்றைக்கு ரஷ்ய சார்பு நிலையை எடுத்தது. இந்த சர்வதேச அரசியல் ஒரு காரணமாக இருந்தது. நம்மை இந்திய ஆட்சியாளர்கள் ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி சிங்கள ஆட்சியாளர்களை மிரட்டி பணிய வைத்து பதிமூன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஈழத்திலே போராடக்கூடிய போராளிகள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் அவன் நமது தரப்பாக மாறி, ஈழத்தமிழர்களின் தரப்பாக மாறி அந்த ஒப்பந்தத்தை போட்டு அதிலே கையெழுத்திட்டான். அதிலே ரெண்டு செய்தி. ஒன்று, ஈழத்தில் போராடக்கூடிய போராளிகள் அத்தனை பேரும் இந்திய அரசின் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள் என்கிற செய்தி ஒன்று. இது இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், அதனால் இந்திய அரசு தலையீடு செய்தது என்பது இன்னொன்று. இன்றைக்கும் இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறார்கள், யாரும் தலையீடு செய்ய முடியும். அதனால்தான் சீன ஆக்கிரமிப்பு நிகழ்கிறது. இன்னொரு நாடு தலையீடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. உண்மையில் நம் போராட்டம் வெற்றி பெற்று பல ஆண்டுகள் கடந்து விட்டன. அந்த வெற்றியை வெற்றியாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். ஈழத்தை ஒரு நாடாக, விடுதலை பெற்ற நாடாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். அதைவிட முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட போராளிகள் இயக்கத்தை மக்கள் இயக்கமாக அவர்கள் ஏற்கவில்லை, ஒரு தேசிய இன விடுதலை இயக்கமாக ஏற்கவில்லை. ஒரு பயங்கரவாத குழு என்கிற அடிப்படையில் தான், ஒரு டெரரிஸ்ட் குரூப் என்கிற அடிப்படையில் தான் இந்த அமைப்புகளை உலக நாடுகளை பார்த்தன. அந்த ஸ்டிக்மா இன்னும் இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, இந்த பின்னணியில் இருந்துதான் இந்த அரசியலை நாம் உற்று நோக்க வேண்டும். எல்லாம் பழைய கதை, வலி மிகுந்த கதை, ரத்தம் தோய்ந்த கதை, வடுக்கள் நிறைந்த வரலாறு. ஆனால் புதிய இளைய தலைமுறையினருக்கு அது தெரியாது. இது கிட்டு பூங்கா, கிட்டுவின் ஈகம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. அவருடைய வீரம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. நாம் சந்தித்த சவால்களும் நெருக்கடிகளும் துன்பங்களும் துயரங்களும் அவலங்களும் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. பிழையும் அல்ல, நம்முடைய பிழையும் அல்ல, காலத்தின் கோலம். ஆனால் இந்த இளைய தலைமுறையினரை நம்முடைய அரசியல் களத்திலே இணைய வைப்பதும் பிணைய வைப்பதும், அவர்களை அதற்கு அணியப்படுத்துவதும், அவர்களை அதற்காக வழிநடத்துவதும் வலிகளை சுமந்து நிற்கிற நம்முடைய கடமை. அந்த புரிதல் தான் நமக்கு தேவை. எனது அருமை தோழர்களே, அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் முன்னால் இருக்கிற முக்கியமான கேள்வி. உலக வரலாற்றில் எல்லா விடுதலை இயக்கங்களும் இது போன்ற பல சரிவுகளை சந்தித்திருக்கின்றன, பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றன, தோல்விகளை சந்தித்திருக்கின்றன. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் வரலாறு நமக்கு தெரியும். யாசர் அராஃபத் என்கிற ஒரு மாமனிதர் சிதறி கிடந்த அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைக்கிற வல்லமை பெற்றவராக இருந்தார். அப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிற தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு தலைமையை நாம் அடையாளம் காண வேண்டும். அதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால். தமிழ்நாட்டில் யார் தேர்தல் கூட்டணி, என்ன தேர்தல் கூட்டணி என்று தேடுவதல்ல, அதை பற்றி ஆய்வு செய்வதல்ல நம்முடைய நோக்கம், நம்முடைய வேலை. தமிழ்நாடு என்பது முப்பது மாநிலங்களில் ஒரு மாநிலம். ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வெறும் நாற்பது உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம். ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேரில் நாற்பது பேர் சில திருத்தங்களை கொண்டு வர முடியுமே தவிர பெரிய அழுத்தங்களை தந்துவிட முடியாது. சின்ன சின்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்களை உருவாக்க முடியுமே தவிர ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தை அவர்களால் உருவாக்க முடியாது. இதுதான் பிராக்டிக்கல், நடைமுறை சாத்தியக்கூறுகளை நான் பேசுகிறேன். எனவே இந்தியாவின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற இரண்டாவது சவால். சிதறி கிடக்கிற தமிழ் சொந்தங்களை ஓரணியில் திரட்டுவது, சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெறுவது, இது நியாயமான கோரிக்கை. இந்த மக்களுக்கான அரசியல் தீர்வு வேண்டும். இதை உணர்த்த வேண்டியது நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான இரண்டாவது சவால். இந்த அடிப்படையில் தான் நாம் கருத்தரங்குகளை நடத்த வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அரசியல் பயிலரங்குகளை நடத்த வேண்டும். இந்த அடிப்படையில் தான் விவாதங்களை, உரையாடல்களை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும்.